சார், இப்போ வாஸ்து தோஷம் உள்ள வீடுகளில் வந்து நம்ம குறிப்பிட்ட இடத்துல கண்ணாடி வச்சா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த உண்மையை உங்களுக்கு உரைப்பதற்கு முன் ஒரு சரித்திர சம்பவத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். நாம் பள்ளியிலே படிக்கும்போது ஒரு ஆர்க்கிமிடிஸ் சூத்திரம் ஒன்று படிப்போம், சொல்லுவோம். ஒரு திடப்பொருளை ஒரு திரவத்தில் நிறுத்தால் அதன் எடை சற்று குறைந்தது போல் காணப்படும். அந்த எடை குறைவு அதே எடை பருமனுள்ள திரவத்தின் எடைக்கு சமம் என்று படித்தோம். ஆர்க்கிமிடிஸ் பெரிய விஞ்ஞானி, சிலி நாட்டில் இருந்தார், ரோமாபுரிக்கு அருகில். கிட்டத்தட்ட 1800 வருடங்களுக்கு முன்பு வைத்துக் கொள்ளுங்கள். அவர்தான் தொட்டியில் உள்ளே உட்கார்ந்து நீர் ததும்பி யுரேக்கா யுரேக்கா என்று ஓடியவர். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவர் கண்டுபிடித்தது தான் இந்த கண்ணாடி தத்துவம். கண்டுபிடித்தது என்று சொல்வதை விட அவரால் வந்தது தான் இந்த தத்துவம். அதுதான் சரியான பொருள். அந்த ஆர்க்கிமிடிஸ் ரோமாபுரி படையெடுத்து வந்தது சிலி நாட்டின் மீது. சிலி நாட்டு மன்னன் அந்த பெரும் படையை பார்த்து பயந்து நாட்டை விட்டே ஓடுகிறான். ஓடுவதற்கு முன் ஆர்க்கிமிடிஸிடம் சொல்கிறான், எதையாவது செய் என்று சொல்லி ஓடுகிறான். இவர் பெரிய பெரிய கண்ணாடிகளை கொண்டு வந்து சூரிய ஒளிக்கு இதாக வைத்து அந்த கப்பல்களை எல்லாம் பொசுக்கி விடுகின்றார். தனி ஒரு மனிதனாக நின்று இந்த கண்ணாடியின் உதவியால். அவருடைய ஒரு கோட்பாடு, கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி எந்த ஒரு நல்லதையும் கெட்டதையும் ஒன்றுக்கு ஆயிரமாக பிரதிபலிக்கும். அவருடைய கோட்பாடு. ஒரு காலத்தில் சோழர்கள் யவனர்களோடு வியாபாரம் செய்தார்கள். இவர்கள் மிளகு கொடுப்பார்கள், அவர்கள் தங்கம் கொடுப்பார்கள். மிளகு தங்கத்திற்கு சமமாக அந்த காலத்தில் இருந்தது. அந்த யவனர்கள், கிரேக்கர்கள், யவனர்கள் அவர்களெல்லாம் வந்து இங்கே இருந்து தங்கி இவரோடும் பழகி அந்த தத்துவத்தை இங்கே உள்ளவரிடம் சொல்லி அவர்கள் கற்று அவர்கள் மாணாக்கருக்கு வழி வழியாக போதித்து கொண்டு வந்த ஒரு உண்மை இந்த உண்மை, கண்ணாடி பற்றிய உண்மை. இது வரலாற்று உண்மை.